இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த உலகில் பல வகையான மக்கள் உண்டு. எதிர்மறை எண்ணம் கொண்ட மக்களோடு பழகும்போது அவர்களது சிந்தனைகள் நம்மை பாதிக்கிறது. இந்த வீடியோவில் அவர்களை எப்படி எதிர்கொள்வது என்பதை பார்ப்போம். வாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். நம்பர் ஒன், நேர்மறை உரையாடல்களை தேர்ந்தெடுக்கவும். எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் உங்களது நேரத்தையும் ஆற்றலையும் வீணாக்குவதை ஊக்கப்படுத்தக்கூடாது. மனதிற்கு மகிழ்ச்சியும் உற்சாகமும் தரக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுவது மிகவும் அவசியம். அவர்கள் தொடர்ந்து எதிர்மறையாக பேசும்போது மிகவும் வலிமையாக நேர்மறை பேச்சுகளில் ஈடுபட வேண்டும். ஒரு கட்டத்தில் சலிப்படைந்து அவர்கள் விலகி செல்வார்கள். நம்பர் டூ, நேர்மறை உறுதிமொழி. இன்றைய நாள் மிக நல்ல நாளாக இருக்கப் போகிறது. இன்று முழுவதும் உற்சாகமாக இருப்பேன், உற்சாகமாக செயல்படுவேன் என்று தனக்குத்தானே நேர்மறையாக சொல்லிக்கொள்வது முக்கியம். அதை ஒரு உறுதிமொழி போல எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் எதிர்மறை நபர்களிடம் இருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். நம்பர் த்ரீ, சிந்தனைகளை கண்காணியுங்கள். எதிர்மறை எண்ணம் கொண்ட மக்கள் மிக சுலபமாக அவர்களுடைய எதிர்மறை பேச்சுகள் மற்றும் சிந்தனைகளை பிறர் மேல் திணிக்கக்கூடும். அது போன்ற சந்தர்ப்பங்களில் தனக்கும் எதிர்மறை சிந்தனைகள் எழுந்தால் அவற்றை உடனடியாக மாற்றிவிட்டு அதற்கு பதிலாக நேர்மறை எண்ணங்களை ஒருவரை சிந்திக்க பழக வேண்டும். பயிற்சி செய்தால் இது சுலபமாக கைகூடும். நம்பர் ஃபோர், உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பழக வேண்டும். யாராவது தன்னிடம் கோபமாகவோ அல்லது மனதை காயப்படுத்தும் விதமாகவோ பேசினால் உடனே அதற்கு ரியாக்ட் செய்யாமல் அமைதியாக இருக்க வேண்டும். தன்னுடைய உணர்வுகளை தானே கட்டுப்படுத்த பழக வேண்டும். பக்குவத்துடன் அவர்களுக்கு பதில் தரலாம். இல்லையில் சற்றே மௌனம் காத்து பின்னர் பதிலளிக்கலாம். நம்பர் ஃபைவ், நேர்மறை சூழ்நிலை. எப்போதும் நேர்மறை சிந்தனை உள்ள மக்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும். சூழ்நிலையும் நேர்மறையாகவே இருக்க வேண்டும். இது எப்போதும் ஒருவருக்கு மன மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளிக்கும். நம்பர் சிக்ஸ், எதிர்மறையை தவிருங்கள். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களிடமிருந்து சற்றே தள்ளி இருங்கள். பக்கத்து வீட்டுக்காரர்கள் மற்றும் பணியிடத்தில் உள்ளவர்கள் என எல்லா சூழ்நிலைக்கும் இது பொருந்தும். நம்பர் செவன், நல்லதையே பாருங்கள். பிறரிடம் இருக்கும் நல்ல குணங்களை பாராட்ட தெரிந்த அதே சமயத்தில் அவரிடம் இருக்கும் தீய குணங்களை வெறுக்காமல் குறைகளை பெரிதுபடுத்தாமல் இருக்க வேண்டும். இவர் இப்படிதான் என உடனடியாக தீர்ப்பு வழங்கக்கூடாது. நம்பர் எயிட், மறுத்து விடுங்கள். வேண்டுமென்றே வந்து எதிர்மறை எண்ணங்களையும் செயல்களையும் நம் மீது திணிக்கும் நபரிடம் உறுதியான குரலில் இது போன்ற செயல்கள் என்னிடம் வேண்டாம் என்று மறுத்து விடுங்கள். எதிர்மறை எண்ணம் கொண்ட மக்களை எப்போதும் பொறுத்து கொண்டு அவர்கள் கையில் பொம்மையாக இருக்க வேண்டிய அவசியம் எப்போதும் இல்லை. என்ன நண்பர்களே, நம்மை சுற்றி எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களால் நாம் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். முடிந்தவரை மற்றவர்களையும் நேர்மறை சிந்தனை மிக்கவர்களாக மாற்ற ட்ரை பண்ணுவோம். உங்களை சுற்றி நேர்மறை எண்ண அலைகள் சூழட்டும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க்கை நிகட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.